வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டு இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற நன்றி வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு பொருளை புரிந்து கொள்ளும் பொழுது 2 பேருக்கு லாபம், ஒரு பொருளை புரிந்து கொள்ளாத போதுக்கு 2 பேருக்கும் நஷ்டம். அது என்னென்றால், இந்த உலகத்தில் ஆண்டவர் பெஸ்ட்டாக இந்த உலகத்திலே கடவுள் படைத்ததை யார் என்றால் உங்களை என்னை தான். மனிதர்கள் தான் ஆண்டவர் பெஸ்ட்டாக, பெஸ்ட் குவாலிட்டியாக, வெளியேற பெற்ற மதிப்பாக படைச்சுக்கிறார். ஏனென்றால் மனிதனை மட்டும்தான் கடவுள் தன் சாயலின்படி படைத்தார். குரங்களையோ மற்றிலேயோ அனிமல்ஸ், மிருகங்கள், பறவைகள் மூலமாக படைக்கவில்லை. தன்னுடைய சாயல், தான் இருக்கிற நிலை மூலமாக இதிலிருந்தே பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களை என்னையும் அவ்வளோ அழகாக சூப்பராக, அதை தான் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கிறீங்க, ரொம்ப ஹெல்த்தாக இருக்கிறீங்க, ரொம்ப உற்சாகமாக இருக்கிறீங்க, என்ன சூழ்நிலையும் நீங்கள் ரொம்ப கெத்தாக இருக்கிறீங்க. ஓகேங்களா? சரி, அப்படின்னால் நல்லா கவனிச்சு பாருங்கள். உங்களை நீங்களே புரிந்து கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, ஆசீர்வாதமான தன்னம்பிக்கை உண்டாகுது. உங்களை என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கலைங்க அன்னைக்கு தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை உண்டாகுது. அடுத்து பாருங்க, உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கலனா உங்களுக்கு விரக்தி உண்டாகும், சோறு உண்டாகும், டயர்டு உண்டாகும். ச்சே, என்ன இந்த வாழ்க்கை, எவ்வளோ தோல்விகளை, எவ்வளோ பலவீனங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள், எந்த இடத்துல நம்மளால் வாழ முடியலையே, நான் எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ தடுப்புகள், எவ்வளோ முன்னேற்றத்திற்கு இவ்வளோ தடைகளா, மனுஷங்க இவ்வளோ இறங்கி வேலை செய்வாங்களான்னு எண்ணுகிறோம். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, உங்களை நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னா இதெல்லாம் என்ன மாட்டீங்க. புரியாத போது தான் என்ன உண்டாகுதுன்னா டயர்டு, சோர்வுகள். ஓகேங்களா? ரெண்டாவது நபர் யாருன்னா அடுத்தவங்க. அடுத்தவங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொள்ள லாபம். உங்கள் பிறப்பை குறித்து அவங்க கொண்டாடுவாங்க, உங்கள் பிறப்பை குறித்து அவங்க ஆச்சரியப்படுவாங்க. அந்த ஒரு மனுஷனுடைய தயவுனால, அந்த ஒரு லேடியுடைய, அந்த மேடத்துடைய தயவுனால, அவங்களுடைய தயவுனால இவ்வளோ லெவலாக இருக்கிறேன், இன்னும் மேலே இருக்கிறேன், இன்னும் உயர்ந்து இருக்கிறேன்னு உங்களை யார் புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு கோடி லாபம், கோடா கோடி லாபங்கள். யார் உங்களை புரிஞ்சுக்கலையோ அவங்க பாட்டம் வரைக்கும் வர்றது வாய்ப்பு இருக்குது. உங்களால் எந்த நன்மை ஏற்படாது. ஏன்னா உங்களை புரிஞ்சு கொள்ளாத போது உங்களை விட்டு தூரமாக தான் வைத்து இருக்கணும். அதனால் உங்களை புரிஞ்சவங்களுக்கு கொள்ள லாபம், உங்களை புரியாதவங்களுக்கு லாபம் கிடையாது. ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்கள், உங்களை நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கிறது, நீங்கள் மேலே வர முடியும். ஆனால் உங்களை நீங்கள் புரிஞ்சிக்கலனா நீங்கள் டல்லாக இருப்பீங்க, சோர்ந்து போயிருப்பீங்க. அவங்க வந்து சொல்லுகிறேன், உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நல்லா கவனிச்சு பாருங்கள், புரிந்தவர்களுக்கு புதையல் போல உண்டாகிறது, புரிந்து கொள்ளாதவர்களுக்கு புதைக்கப்பட்டது போலவே மாறி வருகிறது. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நான் புரிந்து கொள்கிறேன். வாழ்க்கையில் நடப்பதென்ன வேற லெவல். அந்த வேற லெவல் என்ன, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்க முடியாத வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியப்பா.